வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி gold price என்னென்னு பார்த்துடலாங்க. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ரெண்டு கேரட் gold ஓட ரேட் என்னென்னு பார்த்துருவோம். ஸோ ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் gold ஓட ரேட்டு பார்த்திங்கன்னா நேற்று பதினாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. இன்றைக்கி பதினாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாங்க. நேற்றைய விலையோட இன்றைக்கி கம்பேர் பண்ணுறப்ப நூற்றி இருபது ரூபா குறைஞ்சிருக்குங்க. இதே எட்டு கிராமுக்கு பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா குறைஞ்சிருக்குங்க. ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாச்சு. இன்றைக்கி ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாங்க எட்டு கிராம் gold, அதாவது ஒரு சவரனுங்க. ஸோ நேற்றுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அடுத்ததாக இருபத்தி நாலு கேரட் ஆபரண தங்கத்தோட விலை பார்த்துடலாங்க. ஸோ நேற்றுக்கு விலையோட இன்றைக்கி இப்போ கம்பேர் பண்ணும்போது நூற்றி இருபத்தாறு ரூபா குறைஞ்சிருக்குங்க. ஸோ நேற்றுக்கு ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் இன்றைக்கி பதினஞ்சாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. எட்டு கிராம் தங்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்டு ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதாவது நேற்றைய விலையோட இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க. பத்து கிராம் தங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தறுபது ரூபா குறைஞ்சிருக்குங்க. தினமும் நம்ம சேனலில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை டீட்டெயிலாக சொல்ல போகிறோங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணி கேட்டுக்குங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.